வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு. வீரம். வீரம் என்றால் என்ன? யார் வீரன்? நம்ம நிறையா உடனே இப்போ நம்ம பொன்னியின் செல்வன் தாக்கத்தில் இருக்கிறதுனால உடனே ராஜராஜ சோழன் வீரன் சொல்லுவோம். அந்த மாதிரி பல வரலாற்று நாயகர்கள் நமக்கு வீரத்தை பற்றி பேசும்போது ஞாபகத்துக்கு வருவாங்க. எனக்கு இப்போ சமீபத்தில் நான் படித்த மருதநாயகங்கிற புத்தகத்தில் மருதநாயகத்தோட வீரம் எனக்கு புல்லரிக்க வச்சது படிக்கும்போது. ஸோ அப்படிப்பட்ட வீரத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அந்த பதிவில் படித்ததை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரைட். கமலஹாசன் குருதி புனல் திரைப்படத்தில் பார்த்துருக்கீங்களா? கமலஹாசனோட குருதி புனல்னு ஒரு படம், இந்தியில் வந்த ஒரு படத்தை, ரோனோகால்னு நினைக்கிறேன் ஹிந்தி படம், அதோட தமிழாக்கம் தான் கமலஹாசன் நடித்த குருதி புனல். அர்ஜுன் கூட நடிச்சிருப்பார். ஹீரோயின் கௌதமின். அந்த படம் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப எமோஷ்னலான படம். ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட ஸ்டோரி. அந்த கமலஹாசன் குருதி புனல் திரைப்படத்தில் ஒரு வசனம் பேசுவார். அதை நாசரிடம், நாசர் வந்து தீவிரவாதியாக நடிச்சிருப்பார். அவர்கிட்ட போய் கமலஹாசன் கிட்ட நின்று பேசும்போது, வீரம்னா என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் வரும். ஆனால் அது மட்டும் இல்லை, வீரம் என்றால் உடல் வலிமையை காட்டுவது, எதிர் இருப்பவரை அஞ்ச வைப்பது, மீசையை முறுக்குவது, வேட்டியை மடித்து கட்டுவது என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். பொதுவாகவே வீரம் என்பது உடலுடன் மட்டும் தொடர்புபடுத்தி பார்க்கப்படுகிறது. உடல் பலத்தை தாண்டி அச்சப்பட என்ன இருக்கிறதுன்னு பார்த்தா ரொம்ப பல விஷயங்கள் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு காலத்தில் உலகமே ஒருவனை கண்டு அச்சம் கொண்டது. அவன் பயந்தது போல் நடித்ததில்லை. கடைசி வரை துணிந்தேன் என்றான். பல கோடி மக்களை கொன்ற சர்வாதிகாரத்திற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கிய ஹிட்லர் நீங்கள் எல்லாம் நினச்சிங்கன்னா இல்லை, அவர் இல்லை. ஒரு முறை கூட வன்முறை நிகழ்த்தாதவன், எந்த வன்முறையும் செய்யாதவன். அவனை பார்த்து உலகமே பயந்தது. அடுத்த வேளை உணவிற்கு மட்டும் இல்லை, பிணியில் இறந்த தன் மனைவி குழந்தைகளை கூட காப்பாற்ற முடியாதவனை பார்த்து தான் உலகம் அஞ்சியது. அப்படி என்ன அவனிடம் பேராயுதம் இருந்தது என்ன? அவனோட சிந்தனைகள், அவனோட அறிவு. இடைவிடாமல் சிந்தித்து கொண்டே இருந்தான். அவனை பார்த்து தான் உலகமே பயந்தது. அது யாருன்னு பார்ப்போம். வறுமை, பசி, பட்டினி, பஞ்சம், நோய், இறப்பு என்று அடுக்கடுக்காக வந்த போதிலும் அவன் சிந்திப்பதை மட்டும் நிறுத்தி கொள்ளவே இல்லை. பல முறை நாடு கடத்தப்பட்டான். சிந்திப்பதை நிறுத்தவில்லை. அப்படி எதை பற்றி தான் சிந்தித்தான்? உலகத் தொழிலாளர்கள் ஒன்று கூடுவதை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தான். உலக சமத்துவத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இருந்தான். அணு ஆயுதம் ஏந்திய ஹிட்லருக்கு அச்சப்படாத உலகம் தன் மொத்த குழந்தையையும் கூட காப்பாற்ற முடியாத, அதாவது தனது சொந்த குழந்தையை கூட காப்பாற்ற முடியாத கார்ல் மார்க்ஸை பார்த்து அச்சம் கொண்டது. ஏனென்றால் அவர் சிந்தனை சிந்தனை செய்து கொண்டே இருந்தார் உலக மக்களின் நலத்துக்காக. அந்த சிந்தனையை தடுக்க முடியாமல் பலர் பயந்தனர். உலக மக்கள் பயந்தனர். உலக மக்கள் அவன் கல்லறையில் நாள்தோறும் பூக்களை கொண்டு அலங்கரித்து வருகின்றனர். தன் சிந்தனையிலேயே உயிர் பிரிந்தார் மாஸ். அவர் கல்லறை எங்கு இருக்கிறது என்று கூட தெரியாமல், அதை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வம் இல்லாமல் உலகம் இருக்க, தோல்வி பயத்தால் தன் உயிரை தானே பறித்து கொண்டார் ஹிட்லர். இப்போ புரியுதுங்களா யார் வீரன்ட்டு? வீரம் என்பது பயமில்லாத போல் நடிப்பது அல்ல. வீரம் என்பது சிந்தித்து கொண்டே இருப்பது, கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பது, பதில்கள் சொல்லிக்கொண்டே இருப்பது. வீரம் என்பது அறிவு. வீரம் என்பது அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பது. வீரம் என்பது அறத்தின் பக்கம் நிற்பது. வீரம் என்பது வேறுபாடுகளை களைவது. இயற்கைக்கு எதிராக கட்டமைக்கப்படும் அனைத்து அநீதிகள் அவற்றை உடைத்தெறிய நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வீரம்தான். இப்போ சமூகத்தில் நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு எதிர்த்து குரல் கொடுப்பது அறிவு என்கிறது தான் வீரம். எதுவும் ஒரு கேள்வி கேட்கும் மனப்பான்மையோடு நம்ம ஏன் என்ற கேள்வி கேட்கும்போது பல சிந்தனைகள் உதயமாகிறது. அந்த சிந்தனை உதயமாகும் நபர் தான் வீரன் சொல்கிறாங்க. நீங்கள் வீரனா என்கிற கேள்வி உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். வந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம், சாப்பிட்டோம், செத்தோம்னு போகாமல் நாம் என்ன செய்தோம் என்று ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா நீங்களும் வீரன் ஆகிறதுக்கான தகுதியை பெற்றுவிட்டீர்கள் என்று சொல்லலாம். வாழ்க வளமுடன்.